ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூன்று முக்கியமான தகவல்கள். ஸோ ஏர் இந்தியா ஃப்ளைட்டோடைய Black Box வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றின இன் டீட்டெயிலான என்ன நடக்க போகுது, என்ன காரணம் அப்படின்றதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏர் இந்தியா விமானத்துக்குரிய விபத்துக்கு காரணம் வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி முதற்கட்ட தகவல் வந்துட்டதா ஒரு ரூமர் வந்து பயங்கர ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுதான் நிறையா பேர் வந்து டீகோட் பண்ணது. அப்படித்தான் விபத்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நிறைய நிபுணர்கள் வந்து பயங்கரமாக டிஸ்க்ளோஸ் பண்ணது. ஸோ அது ப்ராக்டிக்கலி அதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்றது அடுத்த கட்ட விசாரணையில் தெரியும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாவது, சுசித்ரா அவர்களுடைய லேட்டஸ்டான இன்டர்வியூ அபவுட் the drug, அதாவது இந்த ஸ்ரீகாந்த் அப்புறம் கிருஷ்ணா முதற்கொண்டு கைதாயிருக்காங்க. ஸோ அதை பற்றி ஒரு விரிவான ஒரு தொகுப்பும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஓகே, ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த flight Air India A one seven one Boeing ரக விமானம் செவன் எயிட் செவன் ஃப்ளைட் வந்து விபத்துக்குள்ளாகி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தை திருப்பி போட்டுருச்சு. ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக கான்ஸ்பிரசி தியரிஸ் இந்த மாதிரி ஏகப்பட்டது எழுதிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஏன் இந்த Black Box இவ்வளோ தூரம் வந்து டைம் எடுக்குது அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து கேட் வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதில் இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Black Box பற்றி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, சீக்கிரமாக இந்த Black Box-ஓட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிடும். இப்போ ரெண்டு Black Box-உம் வந்துருச்சு, டேட்டாவும் நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு ஒரு இன்வெஸ்டிகேட்டரை கூப்பிட்டு நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத ட்ராக் பண்ணிடுவோம் அப்படின்றது தான் அவங்களுடைய அறிக்கை. ஓகே, ஸோ இதுதான் Black Box எப்படி லேட்டஸ்ட்டாக வந்த அறிக்கை. அது எப்படி போச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் வெளிவந்தாலும் அதில் ஒரு ஆர்டிக்கலில் ரிப்போர்ட்டே வந்து வந்துருச்சு. Air India flight A one seven ஒன்னோட என்ன எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, I C A O Chicago convention nineteen forty ஃபோர்லேருந்தே அந்த ஒரு இதுலேருந்து அப்படியே இன்வெஸ்டிகேட் ஆகி ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட்ஸ் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க வந்து இப்போ ஏஐ ஏஏஐபி அதாவது ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பு வந்து ஒப்படைக்கிறாங்க. ஓகே, இந்த ஆக்ட் படி. ஓகே, முதல் வந்து ஐசிஏஓ தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ ஒன் செவன் ஒனுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணாவது ஜூன்லேருந்து நாங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு இன்டர்நேஷ்னலுக்கு அனுப்பலாமா அந்த டிஸ்கஷன்லாம் போச்சு. அதுக்கடுத்து நாங்கள் வந்து இங்கே இந்தியாவிலே வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. சரியா? இப்போது சிவிஆரும் வந்து வந்துருச்சு. அதாவது காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரும் சரி, ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டரும் சரி ரெக்கவர் ஆயிடுச்சு. எங்கேருந்து ரெக்கவர் ஆகிருக்கு பாருங்க. ஒன்று வந்து ரூஃப் டாப் பில்டிங்லேருந்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிராஷ் சைட் பதிமூணாவது ஜூனில் தான் இன்னொன்று எடுத்திருக்காங்க. அப்புறம் அதர் ஃப்ரம் the debris, டெப்ரிஸ்னால் அந்த பிளேன் வந்து உதிரி பாகங்கள்லாம் இருக்குல்ல, அதில் வந்து பதினாறு ஜூன். அதாவது முதல் Black Box கிடைக்கப்பட்ட நாள் வந்து பதிமூணு ஜூனு, இரண்டாவது Black Box கிடை கைப்பற்றப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஜூன். ஓகே, ஸோ இதுதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த ஃப்ளைட்டில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐஏஎஃப் ஏர்கிராஃப்டில் ஃபுல் செக்யூரிட்டியோட இருபத்தி நாலாவது ஜூன் வந்துருச்சு. அது வரைக்கும் எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் சிசிடிவி கேமராவில் சர்வேலன்ஸில் இருந்திருக்கு. ஓகே, நல்ல ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அகமதாபாத்லேருந்து டெல்லிக்கு வந்திருக்கு. Okay, the front black box A I A B லேபில் வந்து வந்திருக்கு டெல்லியில். அப்போ எப்போ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா டைமே போட்டாங்க ரெண்டு மணிக்கு இருபத்தி நாலு June. The rear black box வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஏஐபி டீம் கொண்டு வந்திருக்காங்க. ஏஐபி லேப் வந்து ரீச் ஆகிருக்கு டெல்லிக்கு. எப்போ தெரியுமா? அஞ்சு பதினஞ்சுக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் கம்ப்ளீட்டான டீட்டெயில். ஓகே, ஸோ இதில் வந்து எங்களுக்கு அனாலிசிஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ இதுமாரி இந்த ஃப்யூச்சராக இந்த விபத்து நடக்க முடியாமல் நாங்கள் தடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் Black Box-ஐ பற்றி ஒரு முழு அறிக்கை வெளிவந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஆனால் மக்கள்கிட்ட இருந்து இந்த ஆர்வம் அப்படிங்கிறது போயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்த இதுக்கு வந்து போயிட்டாங்க, ட்ரக்ஸ் பற்றி ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னு போயிட்டாங்க. மக்கள் வந்து AIR INDIA மறந்துட்டாங்க, இந்த பிரைம் கிளாஸையும் மறந்துட்டாங்க, மீடியாவும் மறந்துட்டாங்க. மக்களுடைய மைண்ட்ல இருந்தும் இது படிப்படியாக வெளியேறி விட்டது அப்படிங்கிறது தான். அதற்காக தான் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம், இன்னமும் வந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Okay, so that is the நம்ம எடுத்ததுக்கு ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கணும் அப்படின்றதற்காகத்தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்றது தான். சரி, இப்போது பதினெட்டு நாளாக லண்டன்லேருந்து இங்கே வரணும்னு நினைக்கிறவங்க AIR INDIA விமானம், தமிழக விமானிகள் சென்னைக்கு வர்றதுக்கு தவிக்கிறாங்களாம். ஏன்னா எந்த ஒரு ஃப்ளைட்டும் இல்லை. பன்னெண்டாவது ஜூன் கிட்டத்தட்ட பதினாலு நாள் ஆயிடுச்சு. நாங்கள் அங்கேயே போயிட்டு இங்கே வர வேண்டியது நாங்கள் அங்கேயே இருக்கோம். ஸோ ஏதாவது எங்களுக்கு மாற்று ஃப்ளைட் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கள், இல்லை எங்கேயாவது தங்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி குழம்பிட்டு இருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி AIR INDIA அதற்கான ஒரு போயிட்டுருக்கு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் காங்கிரஸ் அரசு வந்து பிஜேபி கவர்மெண்ட்டை பயங்கரமாக வந்து ஸ்லாஷ் பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னப்பா ஒரு லீட் இன்வெஸ்டிகேட்டர் உங்களுக்கு கிடைக்கலையா? Black Box data எடுக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் பண்ணீங்கன்னா அந்த குற்றம் அப்படிங்கிறது மன்னிக்க முடியாதபடி ஒரு குற்றம், சீக்கிரம் பண்ணுங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு தான் அவங்ககிட்ட இருந்து நாற்பத்தெட்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் வந்து அடுத்த ரிப்போர்ட் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ சீக்கிரம் Black Box-ஐ பற்றி தகவல்கள் வெளிவரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து பிஜே மெடிக்கல் காலேஜ் எங்கே அந்த விமானம் வந்து விழுந்துச்சோ அந்த இடம் மெஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாம் வந்து ரெடி பண்ணி ஒரு சின்ன பூஜை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அவங்க வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்களாம். ஸோ அது ஒரு தகவல் வந்துச்சு. ஓகே, ஏன்னா ரொம்ப ரொம்ப மாணவர்களுடைய படிப்பு முக்கியம் அப்படின்றதுல டக்குன்னு திறந்துட்டாங்க. அடுத்து டெய்லி போஸ்ட் அப்படின்ற ஒரு பத்திரிகையில் என்ன பிளாக் பாக்ஸில் இருக்கும் அப்படின்ற டீட்டெயிலை முன்கூட்டியே தெரிவிச்சிட்டாங்க நேற்று. எப்படிடா இது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தான் தெரியுது அது வந்து ஒரு ரூமர். இத்தனைக்கும் இவ்வளோ பெரிய பத்திரிகை இப்போ நம்மளை வந்து ஃபேக்காக ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி டைட்டில் வச்ச உங்களுக்கே அவ்வளோ தூரம் வந்து என்ன ஏசணும் அப்படின்ற மாதிரி தோணுது, இல்லை என்னை வந்து திட்டணும் அப்படின்ற மாதிரி தோணுது இல்லை. ஆனால் ஒரு பெரிய பத்திரிகையே வந்து பார்த்தீங்கன்னா பைலட்டு தான் இதுக்கு காரணம், அவர் தான். அதாவது இன்ஜின் வந்து கரெக்டாக தான் இது ஃபெயிலியர் ஆகிருக்கு, ஒரு இன்ஜின் இன்னொரு இன்ஜின் வந்து ஷட் பண்ணுறது இன்னொரு இன்ஜின் பண்ணிட்டாங்க, இல்லை ஒரு ரீ லீவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மூவ் பண்ணுறதுக்கு அவர் சீட்டு டக்குன்னு பேக் வந்ததுனால அவர் வந்து வேறு லீவரை மூவ் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ பைலட்டோடைய அஜாக்கிரதை தான் காரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பிளேன் தான் அப்படின்னு நீங்கள் பார்த்தா கூட அந்த சீட்டு பின்னாடி வந்து எப்படி வந்துச்சு, அவராக பின்னாடி போயிருப்பாரா, அது ஏதோ சீட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது, அப்போ யார் இந்தியா தானே பொறுப்பெடுத்துக்கணும், அதை எப்படி பைலட் மேலே போடுவீங்க அப்படின்ற அடுத்த கேள்வியும் வருது. ஆனால் இதை வந்து மத்திய அரசு விமானத்துறை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நியூஸே கிடையாது, அது வந்து ஃபேக்குன்ட்டு. அப்படி இருந்தும் டாப் சேனல்ஸில் போட்டு நியூஸ் பார்க்க தான் செய்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கேள்வி. ஸோ நம்மளை கேட்குற மாதிரி நம்ம ஒரு சின்ன சேனல் நடத்திட்டு இருக்கோம், அந்த மாதிரி பெரிய பெரிய சேனல் அதான் போட்டுட்டு இருக்கேன். அதை கேட்குறதுக்கு உங்களுக்குலாம் வந்து நிஜமாவே தைரியம் வந்து திராணி இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. ஓகே, ஸோ அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். Because it's a rumour, இன்னும் அதை பற்றி தகவல் வரல. ஆனால் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்ஸு, பயங்கரமான நிபுணர்கள், இந்த விமானத்தில் இருக்கக்கூடியவங்க தான் விமானத்தை பேசணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அவங்க சொன்ன கருத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைலட்டோடைய கவனக்குறைவு தான் வந்திருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃப்ளையிங் பீஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிருக்கும், இன்னொரு இன்ஜினை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நல்ல இன்ஜினையும் மூடிருப்பாங்க அப்படின்ற மாதிரி விபத்துக்குள்ளாயிருக்குன்றாங்க. ஸோ இந்த மாதிரி பைலட்டோடைய இதுவும் சொல்கிறாங்க. பட் எதுனாலும் சரி, பிளாக் பாக்ஸ் இருக்க டீட்டெயில் வந்த பிறகு தான் நமக்கு வந்து யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, அடுத்து இந்த சுசித்ரா எடுத்துக்கொள்வோம். சுசித்ரா அவர்கள் இந்த ட்ரக்கை பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசிட்டு அதில் கமல், தனுஷ் எல்லா பேரையும் மணிரத்னம் நம்பர் ஒன்று ட்ரக்கு, அவர் தான் டேரக்டரு அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் தெரியுதுங்க. அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான், எப்படா அந்த பொண்ணுக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு வருது, அவங்க வர்றாங்க எல்லா ஒரு விஷயத்துக்கும் வந்து நடிகர்களை பற்றி வரும்போது இவங்க வந்துடுறாங்க. ஏன்னா புறக்கணிக்கப்பட்டாங்க அப்படின்றாங்க, நான் வந்து எதுவும் பண்ணுறது இல்லைன்றாங்க, இவங்க வந்து ஏற்கனவே மென்டலுன்ற மாதிரி பேர்லாம் இருக்குது. பட் இந்த விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இப்போ வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, பரவாயில்ல சுசித்ரா சூப்பராக சொன்னாங்கப்பா, அந்த டைம்லேயே சொன்னாங்கப்பா பார்ட்டி இருக்குது அப்படி இப்படின்ட்டு, கொக்கைன் கொடுக்குறாங்க, கமலஹாசன் பார்ட்டியில் கொக்கைன் வருது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொக்கைனில் இது வந்து புதுசு, பன்னெண்டாயிரம் கிடைக்கிறது டூப்ளிகேட்டு, முப்பத்தி மூணாயிரம் ஒரிஜினலு, இது இங்கே கிடைக்கும் அது அங்கே கிடைக்கும்னு சொல்லி இவங்க டீகோட் பண்ணுறதை பார்த்தா மொதல் இவங்களை பிடிச்சி தான் உள்ளே போடணும் போல சுசித்ரா அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இஷ்யூவில் கண்டிப்பாக போதை அப்படிங்கிறது வந்து பொருள் அப்படிங்கிறதை வந்து நீங்கள் செஞ்சுருந்தாங்க, யாராவது வந்து அதை உபயோகப்படுத்தியிருந்தாங்க, அது மருத்துவ பரிசோதனை வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக கைது செய்யப்பட வேண்டும். அவங்களுக்கு உண்டான சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது எவனாக இருந்தாலும் சரி, எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது தான் என்னுடைய point of view. But Suchitra இதை பேசும் பொழுது என்னடா அது ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்டில் அந்த கொக்கைனுடைய என்னென்ன டீட்டெயில் இருக்குது, எங்கே இதெல்லாம் இருக்குது, எப்படிலாம் கிடைக்கும்னு சொல்லி அந்த நெறியாரிலே கேட்குறாரு ஒரு வட்டம் சுசித்ரா மடக்கிட்டு, என்னம்மா எப்படிம்மா இவ்வளோ சொல்கிறீங்க, எங்களுக்கே தெரியாது, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா அதுங்கிறாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இங்கே விசாரணை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. படத்திலே ட்ரக்ஸை யூஸ் பண்ணுறது எல்லாம் வந்து ஈஸியாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. அதை நாம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். இல்லாட்டி கமல் சார் சொல்லுவார்ல, ட்ரக்ஸ் அடிச்சுட்டு போனால் சொந்த பொண்டாட்டி சொந்த தங்கச்சி அடையாளம் தெரியாமல் போயிருண்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாருல, அந்த மாதிரி ஒரு நிலைமை வராமல் தடுக்க வேண்டும்ன்ற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.